ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியில் வந்து கும்பம் வரைக்கும் போட்டாச்சு. இப்போ மீனம், மீன ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது இந்த ஆண்டு? மீனத்துக்கு பார்த்திங்கன்னா ராசி அதிபதியே குரு தான். ராசி அதிபதி குரு ப்ளஸ் ராசி அதிபதி வந்து பார்த்திங்கன்னா இப்போ சந்திரன் வந்து ராசி இருக்கிற வீடு சந்திரன் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். சந்திரன் வந்து ராசி இருக்கிற வீடு. உங்களுக்கு எப்போவுமே ராசியில் சந்திரன் இருக்கிறாரு அப்படிங்கும்போது உங்களுக்கு ஆனால் இந்த ஒரு ஆண்டு உங்களுக்கு கடுமையான ஆண்டாக இருந்திருக்கும். ஏன்னா இப்போ தான் ராகு உங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிருக்கார். ராகு வந்து ஒன்றரை வருஷமாக உங்கள் ராசிக்குள்ளே இருந்தார். ஆரோக்கியத்திலிருந்து எல்லா தொல்லையும் கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி இப்போ சனியும் வேறு உள்ளே வந்துட்டார். இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா உங்கள் லக்னாதிபதி சுகஸ்தானமான நான்காம் இடத்துக்கு போயிட்டார். உங்கள் லக்னாதிபதி சுகஸ்தானமான இந்த ராசி அதிபதி மீன ராசிக்கு மீன லக்னம் ரெண்டு பேர்த்துக்கு இதை எடுத்துக்கலாம். அந்த ராசி அதிபதி நான்காம் வீட்டுக்கு போய் உட்காந்துருக்காரு. நான்காம் இடங்கிறது என்னங்க? சுகஸ்தானம். சுகஸ்தானம் அதாவது சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு வந்துட்டாரு. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு குரு வந்துட்டாரு. சந்திர கேந்திரத்தில் குரு இருக்கும்போது குரு சந்திர யோகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து எதிரிகளிலிருந்து உடல் தொல்லையிலிருந்து எல்லாமே நீங்க போகுது. இந்த சனியினுடைய ஏழரை சனியினுடைய பாதிப்பு உங்களுக்கு கொஞ்சம் குறைய போகுது. அது நீங்கள் சனி இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் தொல்லை இருக்கும். இருந்தாலே அதனுடைய பாதிப்பை வந்து இவர் சரி பண்ணுவார். அதனுடைய பாதிப்பை இவர் குரு வந்து உங்களுக்கு சரி கட்டி கொடுப்பார். நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை. அடுத்த இன்னும் இடையில அதிசாரத்தில் ஒரு ரெண்டு மாதத்தில் குரு வந்து கடகத்துக்கு போவார். அப்போ ராசியவே பார்த்துருவார். ராசியவே பார்த்துட்டாருனாலும் உங்களுக்கு அந்த ரெண்டு மாதத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் அப்போ நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவாரு. அப்புறம் அடுத்த வருஷம் எப்படி இருந்தாலும் கம்பல்சரி அஞ்சாம் வீட்டுக்கு உச்ச வீட்டுக்கே வந்துடுவார். அச்ச உச்ச வீட்டிலேருந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துலேருந்து உங்கள் லக்கணத்தையே பார்க்க போகிறாரு. இப்போவும் நான்காம் இடத்துல வந்துட்டார். நான்காம் இடத்துல இருந்து உங்களுக்கு எட்டு எட்டாம் இடங்கிறது என்னங்க? ஆயுள் ஸ்தானம்னு சொல்கிறோம். ஆயுள் ஸ்தானத்தையே பார்க்கறதுனால குரு பார்வையில் இருக்கிறனால உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வர்றது தலைப்பாயோடு போயிடும். நீங்கள் தைரியமாக இருக்கலாம். இந்த சனி ராகு இதனால எல்லாம் வந்த பிரச்சனைகள் நிறையா சந்திச்சிருப்பீங்க. இனிமேலும் ராகு வெளி வந்துட்டதுனால அவருடைய பிரச்சனை முடிஞ்சுது. இப்போ சனி மட்டும் உள்ளே இருக்கார். அவருடைய சின்ன சின்ன அது முதல் சுற்றா இருக்கிறவங்க இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அந்த முப்பது வயசில் அந்த ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு. அதை தாண்டி ரெண்டாவது சுற்றுக்கு வந்தவங்களுக்கு ஒன்றும் பெருசாக பாதிக்க போகிறதில்ல. பக்கத்து வீட்டுக்காரர் தான் சனி தான். அதனால் நான் உங்களுக்கு பயப்பட வேண்டாம். பக்கத்தில் பக்கத்து வீட்டுக்காரர் கூட என்ன தான் நம்ம சண்டை கட்டினாலும் என்ன பண்ணுவோம், சரி போனால் போகுது போ அப்படின்னு விட்டு போகிறோமில்ல. என்னைக்கு இருந்தாலும் நம்ம பக்கத்து வீட்டுக்காரன்டா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி இது வந்து பக்கத்து வீடுங்கிறனால சனி உங்களுக்கு மத்தியமாக தான் வேலை செய்வார். பெரிய உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துட மாட்டார். தைரியமாக இருங்க. குரு அங்கேருந்து எட்டாம் வீட்டை பார்க்குறாரு. எட்டாம் இடங்கிற ஆயுள் ஸ்தானத்தை குரு பார்க்குறதுனால ஆயுள் தீர்க்கமான ஆயுள் இருக்குது. ஆயுள் சம்மந்தமான பிரச்சனைகள் நீங்கள் எதுவுமே பயப்பட வேண்டியதில்லை. எல்லாருமே இப்போ மீனராசிக்காரருக்கு பெரிய பயம் அதுதான். சனி வந்துட்டார், ராகு வந்துட்டார், அதையும் இதையும் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு குழப்பமாக இருப்பீங்க. அந்த குழப்பமாக எதுவுமே வேண்டியதில்லை. அருமையாக இருக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை பார்க்குறாரு.
உங்கள் ராசியிலிருந்து பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழில் உங்களுக்கு நலிவடைஞ்சு கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இன்னி தொழில் சிறப்பாக அமையப்போகுது. பத்தாம் இடத்தையே குரு நேரடியாக பார்க்கறதுனால உங்களுக்கு தொழில் வளம் மேலோங்க போகுது. அடுத்து பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. அங்கே பன்னெண்டாம் இடம் தூக்கம், தூக்கம் தான் மெயின் பிரச்சனை. தூக்கமே இல்லாமல் இருந்துனுங்க. இன்னி இன்னி நீங்கள் கம்முன்னு தூங்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. சனி ராகுனால வந்த பிரச்சனைகளை எல்லாம் இவர் குரு கண்டிப்பாக தீர்த்து வச்சிருவார். பன்ன நான்காம் இடமான சுகஸ்தானத்துக்கு வந்துட்டார். வீடு மனை வண்டி வாங்குறவங்க வாங்குறவங்க கூட இனி வாங்கலாம். அந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு வந்துருச்சு. நான்காம் இடத்துல குரு வந்துட்டதுனால வாங்க வைப்பார், வீடு கட்ட வைப்பார். மற்றபடி உங்களுக்கு நீங்கள் இந்த வருஷம் நீங்கள் ஒன்றும் பயப்படவே வேண்டியதில்லை. அருமையான ஆண்டாக, பொன்னான ஆண்டாக மாறப்போகுது. நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாமே தீரப்போகுது. மீனராசிக்காரர்கள் இந்த ஆண்டு சிறப்பானதாக அமைய என்னுடைய நன் வாழ்த்துக்கள். நன்றி.